ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரித்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். டாபிக் வைஸ் வந்துட்டு Pyq பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதில் இன்றைக்கி பிரித்து எழுதுக தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், நீளுழைப்பு என்பதை பிரித்தெழுதுக. நீளுழைப்பு எப்படி பிரித்து எழுதுவோம் அப்படின்னா நீள் ப்ளஸ் உழைப்பு நீளுழைப்பு, நீள் ப்ளஸ் உழைப்பு நீளுழைப்பு. நெக்ஸ்ட் புத்துயிர் ஊட்டி, புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி. ஒன்று வந்து நம்ம பிரித்து எழுதுறோம் அப்படின்னா அந்த ஒவ்வொன்றும் வந்துட்டு பொருள் தர மாதிரி இருக்கணும் இல்லையா, அப்படி தான் வந்து நம்ம பிரித்து எழுதணும். இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி. அடுத்தது அங்கை. அங்கை சரியாக எப்படி பிரித்து எழுதுவோம்? அங்கைனா அகம் ப்ளஸ் கை தான் வந்துட்டு அங்கை. இது ஓல்டு புக்கில் இருக்குது. தண்டளிர் பதம் இச்சொல்லை பிரித்து எழுதுக. தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம் தான் வந்துட்டு தண்டளிர் பதம். தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம் தண்டளிர் பதம். களம்பகம் எப்படி பிரித்து எழுதுவோம்னா களம் ப்ளஸ் பகம், களம் ப்ளஸ் பகம். அதாவது களம்னா 12 நம்ம படிச்சிருக்கோம்ல, களம்னா 12, பகம்னா அதில் பாதி, அப்போ 6. 12 ப்ளஸ் 6 18 உறுப்புகளை கொண்டது தான் அந்த களம்பகம். பாசிலை எப்படி பிரித்து எழுதுவோம்? பசுமை ப்ளஸ் இலை தான் பாசிலை. பைங்கூழ் பசுமை ப்ளஸ் கூழ். பாகற்காய் பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய் தான் வந்துட்டு பாகற்காய். பைநினம் பசுமை ப்ளஸ் நினம், எல்லாமே பண்பு தொகையில் வரும். ஓகேவா? பை நினம் அப்படிங்கிறது பசுமை ப்ளஸ் நினம். பாசிலை பசுமை ப்ளஸ் இலை. அன்பகத்து இல்லா. அன்பகத்தெல்லாம் எப்படி பிரிச்சு எழுதுறோம்? அன்பகத்தில்லா, அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. அருந்துணை அருமை ப்ளஸ் துணை. பாசிலை பசுமை ப்ளஸ் இலை. இதுவே நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க பாருங்க. பிரித்தெழுதுக. வேறில்லை எப்படி பிரித்தெழுதுவோம்? வேறு ப்ளஸ் இல்லை வேறில்லை. தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்ல வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதில் வந்துட்டு பைங்குள் வந்து பசுமை ப்ளஸ் கூழ், சிற்றோடை சிறுமை ப்ளஸ் ஓடை, மரவடி மரம் ப்ளஸ் அடி, எல்லாமே கரெக்டு. சேதாம்பல் வந்து சேது ப்ளஸ் ஆம்பல் கொடுத்துருக்காங்க, அது மட்டும் தான் தவறு. சேதாம்பல் வந்துட்டு செம்மை ப்ளஸ் ஆம்பல் வரணும் இல்லையா? தமக்குரியர் தமக்கு ப்ளஸ் உரியர். வீடுதோர் இறந்தும் வீடுதோறும் ப்ளஸ் இறந்தும். வீடுதோர் இறந்தும்னா வீடுதோறும் ப்ளஸ் இறந்தும். குறுகினன் குறுகு ப்ளஸ் இன் ப்ளஸ் அன். நல்லா பார்த்துக்கோங்க, குறுகினன்னா குறுகு ப்ளஸ் இன் ப்ளஸ் அன். சிற்றோடை சிறுமை ப்ளஸ் ஓடை, இதெல்லாம் ஈஸி தான். கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன, இதுவுமே புக் கொஷின் தான். கரணத்தேர் கரணத்து கூட்டல் ஏர். நெக்ஸ்ட் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நுனித்து அதை வந்து எப்படி பிரித்து எழுதுவோம் அப்படின்னா நுனி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ. இந்த பகுபத உருக்களுங்கிறதுக்கு பிரிப்போம்ல அதுதான் சரியா. பொருந்தாததை கண்டறிங்க. தான் ப்ளஸ் இன் தன்னின், நீ ப்ளஸ் இன் உன்னின், யான் ப்ளஸ் இன் என்னின், நாம் ப்ளஸ் இன் வந்துட்டு எங்களின்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும் தான் தவறு. ஓகேவா? ஏன்னா யாம் ப்ளஸ் இன் வந்தால் தான் வரணும், எங்களின்னு வரணும். யான் இப்போ யான் தானே என்னின்னு வருது, அப்போ யாம்னு வந்தால் தான் என்ன பண்ணணும், எங்களின் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அந்தமான் என்ற சொல் அந்த ப்ளஸ் மான் என்று பிரித்து நின்று எந்த பொருள் தருது? அந்தமான் அப்படிங்கிறது என்னது?
ஒரு இடத்த குறிக்குது. ஓகேவா? ஆனால் அந்த ப்ளஸ் மான் அப்படின்னு பிரித்து போது அங்கே இருக்க மான் அப்படின்ற மாதிரி குறிக்குது இல்லையா? அப்போ மான் அப்படிங்கிறது இதில் விலங்கு வந்துட்டு குறிக்கிறது. அடுத்து சரியானவற்றை காண்க. இதில் வந்துட்டு யான் ப்ளஸ்க்கு எனக்குங்கிறது கரெக்ட். ஓகேவா? யான் ப்ளஸ் பு அப்படிங்கிறது எனக்கு, யான் ப்ளஸ் ஆள் அப்படிங்கிறது என்னால். இது ரெண்டு தான் வந்து கரெக்ட். ஓகேவா? இந்த ரெண்டு தவறு. சரியானது மட்டும் தான் கேட்டிருக்காங்க. எனக்கு அப்படிங்கிறது யான் ப்ளஸ் கூனா எனக்கு. இப்போ என்னால் எப்படி பிரிச்சு எழுதுவோம் அப்படின்னா யான் ப்ளஸ் ஆள் அப்படின்னு பிரிச்சு எழுதணும். பிரித்து எழுதுக. வெவ்வேறு வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி. ஓகேவா? அதில் இருப்பாணின்னு வரும், இங்கே இரும்பு ஆணின்னு வரும். ஓகேவா? வெவ்வேறு பாணி அப்படின்னா வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி. நன்கணியர் நன்கு ப்ளஸ் அணியர். வாயினீர் வாயின் ப்ளஸ் நீர். ஓகேவா? வாயினீர்னா வாயின் ப்ளஸ் நீர். நாற்கரணம் நான்கு கூட்டல் கரணம் நாற்கரணம். தவறாக பிரிக்கப்பட்டுள்ளது எதுன்னு பாருங்க. வெண்மதி வெண் ப்ளஸ் மதின்னு கொடுத்துருக்காங்க, அப்படி வராது இல்லையா? அதனால அது மட்டும் தான் தவறு. வெந்துலர்ந்துங்க வெந்து ப்ளஸ் உவர்ந்து. காடிதனை காடு ப்ளஸ் இதனை. கருமுகில் கருமை ப்ளஸ் முகில். வெண்மதினி அதாவது வெண்மதி அப்படிங்கிறது ஒரு பண்பு தொகை தானே. அப்போ வந்து ஒரு வெண்மை, அதாவது வெண்மை வந்து நிறத்தை தான் குறிக்குது. வெண் ப்ளஸ் மதின்னு சொல்லிட்டு பிரிக்க மாட்டாங்க. பொருட்டன்று பொருட்டு கூட்டல் அன்று. இதை வந்து தவறாக பிரிக்கப்பட்டுள்ளது பாருங்க. இலக்கியம்னா இலக்கு ப்ளஸ் இயம் தான். செம்மொழி அப்படிங்கிறது செம்மை ப்ளஸ் மொழி. தமிழ் மொழினா தமிழ் ப்ளஸ் மொழி. வேரூன்றிய வேறு ப்ளஸ் ஊன்றியன்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும் தான் தவறு. பிரித்தெழுதுக. கரியன் எப்படி பிரிச்சு எழுதுவோம்? கரியன் அப்படின்னா கருமை ப்ளஸ் அன் தான் வந்துட்டு கரியன். கருமை ப்ளஸ் அன் கரியன். பரித்தியாகம் பரி ப்ளஸ் தியாகம் தான் வந்துட்டு பரித்தியாகம். பரித்து ப்ளஸ் யாகம் பரித்தியாகம்னு பிரிப்பாங்க. பரி ப்ளஸ் தியாகம் அப்படின்னு பிரிப்பாங்க இல்லையா? பரித்தியாகம் Pyq பார்த்துக்கோங்க. பரி ப்ளஸ் தியாகம் தான் பரித்தியாகம். நெடுநாவாய் நெடுமை ப்ளஸ் நாவாய். தென் திசை தெற்கு ப்ளஸ் திசை. திசை கேட்டதுக்கு கொடுத்துருந்தாவே இப்போ வடக்கு மேற்கு தெற்கு அப்படிங்கும்போது அது என்ன திசையோ அது அப்படியே வந்துடும். தென் திசை அப்படின்னா தெற்கு ப்ளஸ் திசை. நாற்கரணம் நான்கு கூட்டல் கரணம். நீ நிலம் நீல் ப்ளஸ் நிலம் தான் அது நீ நிலம். நீல் ப்ளஸ் நிலம் நீ நிலம். தீந்தமிழ் தீம் ப்ளஸ் தமிழ். தீந்தமிழ் அப்படிங்கிறது தீம் ப்ளஸ் தமிழ். தீமை ப்ளஸ் தமிழ் பிரிச்சிடக்கூடாது. ஓகேவா? தீம் தமிழ் அப்படிங்கிறது தீம் ப்ளஸ் தமிழ். பிரித்துறதுக்கு அரைந்தரைந்து அரைந்து கூட்டல் அரைந்து. சரியாக பிரித்தது என்னது? ஐந்து ஐந்தாய் ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஆ. இதுதான் சரியானது. சரியானதை மட்டும் பார்த்துக்கோங்க, தவறானதை பார்த்து வந்து கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ஐந்து ஐந்தாய் அப்படின்னா ஐந்து ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் ஆய். அடுத்து என் தாய் எம் ப்ளஸ் தாய் என் தாய். வெஞ்சுடர் வெம்மை ப்ளஸ் சுடர். இன்னரும் பொழில் இனிமை ப்ளஸ் அருமை ப்ளஸ் பொழில். இன்னரும் பொழில்னா இனிமை ப்ளஸ் அருமை ப்ளஸ் பொழில்.
காட்சி எனும் தொழிற்பெயர் எப்படி பிரியும்? காட்சி அப்படிங்கிறது கான் பிளஸ் சி தான் வந்துட்டு காட்சி. கான் பிளஸ் சி காட்சி. நெடுநாவாய் நெடுமை பிளஸ் நாவாய். பகுபத உறுப்புகளும் அமைப்பின் பின்வரும் சொற்கள் தவறாத கேட்டிருக்காங்க. தவறானது விட்டுருங்க, சரியானதை மட்டும் பார்த்துக்கோங்க. தவறானது வந்து புக்கேன் புக்கு ப்ளஸ் ஏன்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. ஓகேவா? அப்போ மீதி கரெக்டாக இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். புகழீர் அப்படின்னா புகழ் ப்ளஸ் ஈர். புகழ்வீர் அப்படின்னா புகழ் ப்ளஸ் ஈர். காணீர் என்பது கான் ப்ளஸ் ஈர். காணீர் அப்படின்னா கான் ப்ளஸ் ஈர். முறிவர முறிவு கூட்டல் அற. அடுத்தது பச்சுன்னா பசுமை ப்ளஸ் ஒன். பெரியன்னா பெருமை ப்ளஸ் அன். சின்னால் அப்படின்னா சில ப்ளஸ் நாள் சின்னால். நன்னூல் நன்மை ப்ளஸ் நூல். வெற்றிலைனா வெறுமை ப்ளஸ் இலை. Pyq வந்து ஒரு டைம் பார்த்துக்கிறது நல்லது. ஓகேவா? அதுக்காக ஜஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மட்டும் மாதிரி அப்படியே ஜஸ்ட் ரிவிஷன் பண்ண மாதிரி பார்த்துட்டே வந்துருங்க. காட்டுக்கோழி அப்படிங்கிறது காடு ப்ளஸ் கோழி தான் காட்டுக்கோழி. முன்னரண் முன் ப்ளஸ் அரண் முன்னரண். கருநிறத்த கரண் சாரி கருநிறத்தர அரக்கியர். கருமை ப்ளஸ் நிறத்த ப்ளஸ் அரக்கியர் தான் வந்துட்டு கருநிறத்தரக்கியர். வீடிதன தற்றனன் வீடினது கூட்டல் அற்று கூட்டல் அரண் வீடிதன அற்றரண். மைத்தடங்கண் மை கூட்டல் தட கூட்டல் கண். மைத்தடங்கன்னா மை கூட்டல் தட கூட்டல் கண். நடுவிகந்தாம் நடுவு கூட்டல் இகந்து கூட்டல் ஆம். இதுவும் முக்கியமானதான். நடுவிகந்தாம்னா நடுவு கூட்டல் இகந்து கூட்டல் ஆம். கடிந்தொரார் கடிந்து கூட்டல் ஒரார். கடிந்தொரார்னா கடிந்து கூட்டல் ஒரார். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. என்றென்றும் என்று கூட்டல் என்றும் என்றென்றும். கைப்பொருள் கை கை கூட்டல் பொருள். வானம் அளந்தது வானம் பிளஸ் அளந்தது வானம் அளந்தது. நூலகம் நூல் பிளஸ் அகம். தோரண மேடை தோரணம் பிளஸ் மேடை. நலமெல்லாம் நலம் பிளஸ் எல்லாம். பொய்யகற்றும் பொய் பிளஸ் அகற்றும். பூட்டும் கதவுகள் பூட்டும் பிளஸ் கதவுகள். பூட்டும் கதவுகள் அப்படின்றது பூட்டும் பிளஸ் கதவுகள் பூட்டும் கதவுகள். அருந்துணை அருமை பிளஸ் துணை. நிலத்தினிடையே நிலத்தின் பிளஸ் இடையே. பாடறிந்து பாடு பிளஸ் அறிந்து. இதெல்லாம் ஈஸியாக போட்டுடலாம். பூட்டும் கதவுகள்னா பூட்டும் பிளஸ் கதவுகள். வல்லுருவம் வன்மை பிளஸ் உருவம் தான் அது வல்லுருவம். தான் என்று தான் கூட்டல் என்று தான் என்று. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். வானம் அளந்தது வானம் பிளஸ் அளந்தது. கலன் அல்லால் கலன் பிளஸ் அல்லால். ஈஸியாக இருக்கிறதுலாம் அப்படியே போயிட்டே இருக்கலாம். அடுத்தது தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து தேர்ந்தெடுத்து. இரண்டு அல்ல இரண்டு கூட்டல் அல்ல. பெருங்கடல் பெருமை பிளஸ் கடல். நாம் எக்ஸாம்பிளில் தான் எழுதும் போது அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்கவே மாட்டாங்கல்ல, அப்படி தானே இருக்கும் உங்களுக்கு பார்த்தா. நீருலையில் நீர் கூட்டல் உலையில். இன்னோசை இனிமை ப்ளஸ் ஓசை. விலங்காய்னா வில ப்ளஸ் காய் தான் அது விலங்காய். வில ப்ளஸ் காய் தான் விலங்காய். கலன் அல்லால் கலன் ப்ளஸ் அல்லால். என் தமிழ்னா என் கூட்டல் தமிழ் கூட்டல் நா தான் என் தமிழ்னா.
நெக்ஸ்ட் தான் ஒரு, தான் பிளஸ் ஒரு தான் ஒரு. பசியின்றி, பசி பிளஸ் இன்றி. பெருங்கடல், பெருமை பிளஸ் கடல். பொருளுடைமை, பொருள் பிளஸ் உடைமை பொருளுடைமை. பிரித்தெழுதுக. செய் நன்றி, செய் பிளஸ் நன்றி செய் நன்றி. செந்நெற்கட்டு, செம்மை பிளஸ் நெல் பிளஸ் கட்டு தான் என்னது? நெற்கட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ செந்நெல்னா செம்மை பிளஸ் நெல், செந்நெற்கட்டுனா செம்மை பிளஸ் நெல் பிளஸ் கட்டு. கோட்டோவியம் அப்படின்றது கோடு பிளஸ் ஓவியம். அமுதென்று, அமுது பிளஸ் என்று. படிப்பறிவு, படிப்பு பிளஸ் அறிவு. அருந்துணை, அருமை பிளஸ் துணை. என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா. சீரிழமை, சீர்மை பிளஸ் இளமை தான் ஆக்சுவலாக கரெக்ட். ஓகேவா? அது வந்து பழைய புக்கில் அப்படி இருந்துச்சு, அவங்க அதே கொடுத்துருக்காங்க அப்போ. ஆனால் சீரிழமை அப்படிங்கிறது சீர்மை பிளஸ் இளமை தான் கரெக்டு. இப்போ எடுத்து பாருங்கள், அந்த புக்கில் வந்துட்டு இந்த ஆப்ஷன் கூட கொடுத்துருக்க மாட்டாங்க இப்போ இருக்க நியூ எடிஷனில். நீள் உழைப்பு, நீள் பிளஸ் உழைப்பு. செம்பயிர், செம்மை பிளஸ் பயிர். புளியங்கன்று, புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று, புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று புளியங்கன்று. பசியின்றி, பசி பிளஸ் இன்றி. செத்திறந்த, செத்து கூட்டல் இறந்த செத்திறந்த. எம் தமிழ்ல பாருங்க, நிறைய இடத்த கேட்டிருக்காங்க. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. மாசர, மாசு கூட்டல் அற. மின்னணு, மின் பிளஸ் அணு. நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். தான் என்று தான் கூட்டல் என்று. தம்முயிர், தம் பிளஸ் உயிர். படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. பாடான் திணை, பாடு பிளஸ் ஆண் பிளஸ் திணை. நீளுழைப்பு, நீள் பிளஸ் உழைப்பு. பெயரறியா, பெயர் பிளஸ் அறியா. செந்தமிழ், செம்மை பிளஸ் தமிழ். பொய்யகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். பெருங்கடல், பெருமை பிளஸ் கடல். இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இறந்தார். நிலவு நிலவென்று, நிலவு கூட்டல் என்று நிலவென்று. நெக்ஸ்ட் வெண்குடை, வெண்மை பிளஸ் குடை. என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா. அருந்துணை, அருமை பிளஸ் துணை. பெருங்கடல், பெருமை பிளஸ் கடல். கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. வாண்டாய் எழுந்து, சாரி வண்டாய் எழுந்து, வண்டாய் கூட்டல் எழுந்து வண்டாய் எழுந்து. செம்பயிர், செம்மை பிளஸ் பயிர். உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். வெங்கரி அப்படிங்கிறது வெம்மை பிளஸ் கரி தான் வந்துட்டு வெங்கரி. சீரிழமை, சீர் பிளஸ் இளமை தான் இப்போ கொடுத்துருக்காங்க. ஆனால் சீர்மை பிளஸ் இளமை தான் கரெக்டு. அருந்துணை, அருமை பிளஸ் துணை. காட்சி அழகு, காட்சி பிளஸ் ஈ பிளஸ் அழகு. அதாவது அவங்களே கொஷின் கொடுத்துட்டு அது வந்து எப்படி புணர்ந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து எந்த ஈறு வந்து இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ காட்சி அப்படிங்கும்போது இங்கே என்ன வந்திருக்கு? இச்சு கூட்டல் ஈ தானே வருது. அப்போ இகர ஈறு தான் இருக்குது. இச்சு கூட்டல் ஈனா ஈ வருதுல, அப்போ இகர ஈறு தான் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட தொடர்பு படுத்த சொல்லியிருக்காங்க, இங்கே இருக்கிறதுல எந்த ஈறு வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பிரித்தெழுதுக. இடமெல்லாம் இடம் ப்ளஸ் எல்லாம். ஆற்றுனா ஆறு ப்ளஸ் உணா. நமன் இல்லை நமன் ப்ளஸ் இல்லை. ஏற்பாடு அப்படிங்கிறது எல் ப்ளஸ் பாடு. ஏற்பாடு அப்படின்னு என்னது? எல் ப்ளஸ் பாடு தான் ஏற்பாடு. வன்கீரை, வன்கீரை அப்படின்னா வன்மை ப்ளஸ் கீரை. பல உயிர் அப்படின்னா பல ப்ளஸ் உயிர். அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம் அவ்வுருவம். கண்டறி, கண்டு கூட்டல் அரி. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. என்றென்றும், என்று கூட்டல் என்றும். வேதியுரங்கள், வேதி ப்ளஸ் உரங்கள். இன்மொழி, இனிமை ப்ளஸ் மொழி. அன்மொழி தொகை பார்த்துக்கோங்க. அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை தான் அல் மொழி தொகை. அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை தான் அன்மொழி தொகை. இல்லு வந்து இன்னா மாறுது. நன்செய், நன்மை ப்ளஸ் செய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டாப்பிக்கில் பார்க்கலாம்.